tvk தமிழக வெற்றி கழகம். நடிகர் Vijay புதியதா ஒரு ஆப்பை வெளியிட்டிருக்காரு. 2 நாளா இந்த ஆப்பை பத்தி தான் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இந்த கட்சியில சேர உங்களுக்கு விருப்பம் இருக்கா? இதுல எப்படி ஜாயின் பண்றதுன்னு இதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆப்ல எப்படி இணைவது? நடிகர் Vijay புதியதா ஒரு ஆப்பை வெளியிட்டிருக்காரு. இதோட ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தோயர்களாய் ஒன்றிணைவோம். தமிழ்நாட்டு மக்களின் வெற்றிக்கான நமது பயணத்தில் தோயர்களாய் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் நமது கட்சியின் உறுதிமொழியை படித்துவிட்டு கீழே உள்ள உறுப்பினர் சேர்க்கையை QR கோடு இணைப்புகளை பயன்படுத்தி மிகவும் எளிய முறையில் உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். இதோட ஒரு உறுதிமொழியும் வெளியிட்டிருக்காரு. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். இப்படின்னு ஒரு உறுதிமொழியும் வெளியிட்டிருக்காரு. இதுல 3 லிங்கை கொடுத்திருக்காங்க. வாட்ஸ்அப் லிங்க், டெலிகிராம் லிங்க், அப்புறம் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்திருக்காங்க. இந்த 3 லிங்கை யூஸ் பண்ணி நாம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 3 லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேரணும்னு விருப்பம் இருக்கவங்க லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு லேட்டா OTP வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் புதுசா இணைஞ்சிருக்காங்க. அதனால அந்த ஆப்பும் ஸ்லோவா ஒர்க் பண்ணிருக்கு. இதுல பல லட்சம் பேர் ஜாயின் ஆனதால இந்த ஆப்ல இருந்து OTPயை சென்ட் பண்றதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர்களும் பொதுமக்களும் ஆர்வமா இருக்காங்க. நடிகர் Vijayம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த உறுப்பினர் கார்டுல இணையுங்கன்னு சொல்லியிருக்காரு. 15 மணி நேரத்துல 20 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் 10 நாள்ல தமிழக வெற்றி கழக சைட்ல இருந்து ஒரு முக்கிய தகவல் வெளி வரலாம்னு சொல்லப்படுது. அது கட்சியோட உறுப்பினர்கள், தலைவர்கள் பெயர்களா கூட இருக்கலாம். நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையறீங்களா இல்ல இணைய விருப்பம் இல்லையா? உங்களோட விருப்பம் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.